குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் வசித்துவம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 696. சதாசிவநாயகி காலத்தை கடக்க துணை செய்வாள். இரண்டினின் மேலே சதாசிவநாயகி இரண்டு அது கால் கொண்டு எழுவகை சொல்லில் இரண்டு அது ஆயிரம் ஐம்பத்தோடு ஒன்றாய் திரண்டது காலம் எடுத்ததும் அஞ்சே. இரண்டது கால் அப்படின்னா இடைக்கலை பிங்கலை, இவை கால் பெருவிரல் முதல் தலைவரை மூன்று மடங்காய் பின்னி உடலில் உள்ள மண்டலங்களையும் நரம்பு தொகுதிகளையும் தாண்டி மேலே செல்லுகின்றன. சதாசிவ நாயகியே தத்துவ நாயகி. 1000 அப்படின்னா சகஸ்ரதலம், 51 அப்படின்னா மூலாதாரம் முதலிய 6 ஆதாரங்களில் உள்ள 51 எழுத்துகள். காலம் எடுத்ததும் அஞ்சு அப்படின்னா காலத்தை கடப்பதற்கு துணை செய்வது ஐமுக சக்தி, அதாவது சதாசிவ நாயகி அப்படின்னு அர்த்தம். காலம் என்பது உடலுக்கு மட்டுமே, உயிருக்கு இல்லை. சதாசிவம் வடிவம் தாங்கிய போது காலத்தை கொண்ட உடல் விளங்கும். தலைக்கு மேலே உணர்வு போய் உருவத்தை கடந்த போது காலம் என்பது இல்லை. சிவ தத்துவத்தில் சுத்த வித்தை மகேஸ்வர தத்துவத்துக்கு மேல் சாதாக்கியத்தில் விளங்கும் மனோன்மணியான சதாசிவ நாயகி இடைக்கலை பிங்கலை என்ற இரண்டு நாடிகளின் மீது தலைக்கு சென்று விளங்குகின்றது. அதை சொல்லின் இரு நாடிகளும் 1000 இதழ் தாமரையை அடைந்து விரியும் முன் 51 எழுத்துக்களாய் உணர்த்த பெறும் ஆதாரங்களை கடந்ததாய் திரண்டு உள்ளது. அந்நிலையில் யோகியின் காலத்தை கடக்க செய்வது 5 முகங்களுடன் கூடிய சதாசிவனின் நாயகி ஆகும். பாடல் 697. சதாசிவ நாயகியின் இயல்பு. அஞ்சுடன் அஞ்சு முகம் உள நாயகி, அஞ்சுடன் அஞ்சு அது ஆயுதம் ஆவது, அஞ்சு அது அன்றி இரண்டு அது ஆயிரம், அஞ்சு அது காலம் எடுத்துளும் ஒன்றே. சதாசிவ நாயகியின் ஆற்றலானது விரிந்த 1000 இதழ் தாமரையில் விளங்கி திக்குகளையும் காற்றுகளையும் கடக்க துணை செய்யும். அஞ்சுடன் அஞ்சு முகம் உள நாயகி அப்படின்னா சதாசிவ நாயகி அப்படின்னு அர்த்தம். 10 திக்குகளும் 10 முகங்களை உடைய சதாசிவ நாயகிக்கு பிராணன் முதலிய 10 காற்றுகளும் 10 கருவிகள் ஆகும். ஐமுக சக்திக்கு அவை அன்றி கவிழ்ந்த 1000 இதழ் தாமரை, நிமிர்ந்த 1000 இதழ் தாமரை என்ற இரண்டும் கருவிகள் ஆகும். அந்த சக்தி உருவற்ற நிலையில் 10 காற்றுகளையும் 10 திக்குகளையும் கடந்த வெளியாய் விளங்கும்.
பாடல் 698. பராசக்தியை நினைவு கூர்தல் வேண்டும். ஒன்று அது ஆகிய தத்துவ நாயகி, ஒன்று அது கால் கொண்டு ஊர்வகை சொல்லிடில், ஒன்று அது வென்றி கொள் ஆயிரம் ஆயிரம், ஒன்று அது காலம் எடுத்துளும் உன்னே. பராசக்தி அப்படின்னா காலத்தில் விளங்குபவளாகவும் காலத்தை கடந்தவளாகவும் விளங்குபவள். இந்த இருவகை ஆற்றலையும் விளக்க கவிழ்ந்த ஆயிரம் இதழ் தாமரையும் ஆயிரம் விரிந்த இதழ் தாமரையும் கூறப்பெறுகின்றன. தத்துவ நாயகி அப்படின்னா பராசக்தி. ஒன்றது கால் அப்படின்னா சுழுமுனை நாடி, ஊர்வகை அப்படின்னா ஏறும் வகை, காலம் எழுந்தருளும் அப்படின்னா காலம் கடக்க செய்யும், உன்னே அப்படின்னா நினைவாயாக அப்படின்னு அர்த்தம். அகண்டு பரந்துள்ள ஏக பராசக்தி சுழுமுனை நாடியில் பொருந்தி ஏறுகின்ற வகையை சொல்ல போனால் கவிழ்ந்த ஆயிரம் இதழ் தாமரையை நிமிர்ந்த ஆயிரம் இதழ் தாமரையாக மாற்றி அமைத்து காலத்தை கடந்திட செய்யும் என்பதாம். பாடல் 699. காற்றின் அடக்கம். முன் எழும் அக்கலை நாயகி தன்னுடன் முன்னுரு வாயு முடிவகை சொல்லிடின் முன்னுறும் 51உடன் அஞ்சுமாய் முன்னுரு வாயு முடிவகை ஆமே. அக்கலை நாயகி அப்படின்னா பராசக்தி, 51உடன் அஞ்சுமாய் அப்படின்னா 51 எழுத்துக்களை உடைய 6 ஆதாரங்களாய் அப்படின்னு அர்த்தம். தலையின் முன்பக்கத்தில் விளங்கும் நிமிர்ந்த ஆயிரம் இதழ் தாமரையில் விளங்கும் பராசக்தியுடன் முன்னோக்கி பாயும் வாயு முடியும் வகையை கூறப்போனால் முன்னாக விளங்கிய 51 எழுத்துக்களை உடைய 6 ஆதாரங்களை இயக்கிக் கொண்டு இருந்த ஐமுக சக்தி பராசக்தியான போது முன்னர் விளங்கும் காற்று அடங்கும் வகை இதுவே. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 700வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.